கர்ணன் அப்படின்னாவே செஞ்சோற்றுக்கடன். பாண்டவர்கள் உன்னுடைய தம்பிகள், நான் உன் அம்மா, போர்ல உன் தம்பிங்க பக்கம் வா அப்படின்னு குந்தி கூப்பிடும் போது கர்ணன் சொல்றான், யாரம்மா விட்டுட்டு வர சொல்ற? துரியோதனன் ஒரு தட்டுல ஒரு வாய் தான் சாப்பிடுவான், இன்னொரு வாய் சாப்பிட மாட்டான். ஒரு பழத்தை ஒரு கடிதான் கடிப்பான், இன்னொரு கடி கடிக்க மாட்டான். ஆனா நான் கடிச்சிட்டு கொடுத்தா அதை சாப்பிடுவான். தன் எச்சில் தான் உண்ணான், என் எச்சில் அவன் உண்ணுவான். அவனையாமா விட்டுட்டு வர சொல்ற? ஒரு நாளு அர்ஜுனனை நான் வில்வித்தையில ஜெயிச்சுட்டு கம்பீரமா நின்னேம்மா. துரோணாச்சாரியார் கேட்டார், அவன் அரசன், உன் அம்மா யாரு, உன் அப்பா யாரு, உன் ஜாதி என்ன? நான் அவமானத்துல கூனி குறுகி போய் நின்னு அழுதேம்மா. அப்ப துரியோதனன் கேட்டான், என்ன பேசுகிறீர் துரோணாச்சாரியாரே? கற்றவருக்கும் நலம் நிறைந்த கன்னியருக்கும் வன்மை கை உற்றவருக்கும் வாழ்வுடை கொற்றவருக்கும் வீரராகி நின்றவருக்கும் ஒன்று ஜாதி. சில பேர்ட்ட ஜாதி கேட்க கூடாது, அதுல வீரனும் ஒருத்தன் உங்களுக்கு தெரியாதா? என்னால கர்ணனுக்கு அம்மாவை தர முடியாது, அப்பாவை தர முடியாது, அவன் ஜாதியும் தெரியாது. ஆனா அரசனுக்கு போட்டியா கேட்டீங்களே, அதை என்னால தர முடியும். இந்த நிமிடம் முதல் கர்ணனை அங்க தேசத்தின் அரசனாக அறிவிக்கிறேன்னு சொன்னாமா.
அரசனாக்குகிறேன். ஆமா ஆமா.
என்ன அரசனாக்கி அழகு பார்த்தானே, அவனையாமா விட்டுட்டு வர சொல்ற? வரமாட்டேம்மா. திடம்பட திடவேல் ராஜ ராஜனுக்கு செருமுனை சென்று செஞ்சோற்று கடன் கழிப்பதுவே எனக்கு இனி புகழும் தருமமும் கருமமும் ஆகும். தம்பிங்க பக்கம் வரமாட்டேன்னு உறுதியாக சொல்லி செஞ்சோற்றுக்காக உயிர் விட்டவன் கர்ணன்.
Download ShareChat.